Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ ஜாபில் ஒர்க் பண்ணுற மெம்பர்ஸ் அத்தனை பேருமே எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் கொடுக்கக்கூடிய அப்டேட் ஆடியோ கேட்டு தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற ஆடியோஸ் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். அதில் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் டவுன்லோட் ஆகலை அப்படின்றீங்க. அதாவது ரொம்ப லாங்காக லென்த்தாக இருக்கிற ஆடியோஸ் வந்து டவுன்லோட் ஆக மாட்டேங்குது அப்படின்றீங்க. ஒரு சில பேர் வந்து வேறு வேறு மெத்தட்லேயும் யூஸ் பண்ணுறீங்க. அதாவது ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி ஏர்டெல், ஜியோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, சரிங்களா? ஒரு சில மெம்பர்ஸ் மட்டும்தான் ஆடியோஸ் வந்து டவுன்லோட் ஆக மாட்டேங்குது, நோட்டீஸ் போர்டில் என்ன ஆடியோஸ் அப்டேட் கொடுத்தாங்கன்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்க முடியாமல் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு உண்டான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது லா நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற லாங் ஆடியோஸ் வந்து நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி ஈஸியாக ரொம்ப கிளியராக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? ஓகேங்க, இப்போ நான் வந்து ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ப்ளே ஸ்டோரில் வந்து சர்ச் ஆப்ஷன் வந்து விபிஎன் அப்படின்னு போட்டுக்கோங்க. விபிஎன் ஆப்னு இருக்கும். இது இருக்குது பாருங்கள், விபிஎன் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த விபிஎன் ஆப் வந்து கொடுத்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் நான் உங்களுக்கு எது ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டர்போ விபிஎன் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் ஆகிடுச்சி. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே அக்ரி கண்டினியூ இருக்கும். அந்த அக்ரி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்ட உடனே இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து மேலே இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல அந்த ஒரு மாதிரி கேரட்ஸ் மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து don't ask again அப்படின்னு இருக்கும். அது வந்து அலோவ் பண்ணிக்கோங்க. அலோன்னு கொடுத்த உடனே இந்த இடத்துல ஒரு மாதிரி லோட் ஆகிட்டு இருக்கும். இந்த லோ லைன் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகட்டும். கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான். மேலே இந்த இதை வந்து இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, மேலே அந்த இடத்துல அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி. இப்போ வந்து அப்படியே பேக் வெ வெளியில் வந்துக்கோங்க. நம்மளோட ஒர்க்கு வந்து இந்த ஆப்பில் இவ்வளோ தான், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் பேக் வந்துடுங்க. ஓகே, இப்போ நான் வந்து டெலகிராம் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இதில் வந்து நோட்டீஸ் போர்டில் ரெண்டு ஆடியோ வந்திருக்கு. அப்போ நான் நோட்டீஸ் போர்டை டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே இதில் வந்து பதினாலு நிமிஷம் நாலு செகண்ட் ஆடியோவும் இருபத்தோரு நிமிஷம் இருபத்தி நாலு செகண்ட் ஆடியோவும் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து டவுன்லோட் ஆகலை. இப்போ வந்து டவுன்லோடு, இப்போ நம்ம அந்த ஆப்ஷன் பயன்படுத்தினா ரொம்ப சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகிடும். இது பாருங்கள், ஃபஸ்ட் ஆடியோ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் ஆடியோவும் நான் கொடுக்குறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகிடும். பாருங்கள், ஒரு பத்து செகண்ட் கூட வரல, அதுக்குள்ளே வந்து ஆடியோ வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இந்த மெத்தடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஆடியோஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகி எல்லா ஆடியோஸும் நீங்கள் வந்து கிளியராக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க, நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற அந்த லாங் ஆடியோஸ் வந்து டவுன்லோட் ஆகாத மெம்பர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த விபிஎன் ஆப் வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வேணுன்றவங்க பயன்படுத்திக்கோங்க. அதாவது விபிஎன் ஆப் வந்து நமக்கு வந்து அன்சேஃப் தான். இது வந்து நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஒரு சில பேருக்கு ஒர்க் ஆகுது, ஒரு சில பேருக்கு ஒர்க் ஆகலை அப்படின்றீங்க. சரிங்களா? ஒரு சில பேருக்கு ஒர்க் ஆகாத மெம்பர்ஸ் வந்து இன்னும் ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற லென்த் லாங் ஆடியோஸ் வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நம்ம ஆடியோஸ் கிளியராகவே கேட்கலாம். அது எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். க்ரோம்லேருந்து சர்ச் ஆப்ஷனில் வந்து டெலகிராம் வெப்னு அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டெலகிராம் வெப் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்து உள்ளே வரும்போது நீங்கள் நார்மலாக நீங்கள் டெலகிராம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது எப்படி நீங்கள் ஓடிபி கொடுத்து என்டர் பண்ணி உள்ளே வரீங்களோ அதே ஆப்ஷன் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஓடிபி கொடுத்து நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக டெலகிராம் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே ஆப்ஷன் அப்படியே இதில் வந்து இருக்கும். இதிலே நம்ம வந்து ஆடியோ வந்து லாங் ஆடியோஸ் டவுன்லோட் ஆகாமல் இருந்ததுன்னா நம்ம இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி வரும்போது எல்லா ஆடியோஸும் ஈஸியாகவே வந்து டவுன்லோட் ஆகும். ரொம்ப கிளியராகவும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுக்குற ஆடியோஸ் ஒரு சில பேருக்கு டவுன்லோட் ஆகாத மெம்பர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனில் வந்து செகண்ட் ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப்ஷன் விட செகண்ட் ஆப்ஷன் பயன்படுத்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ எவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.